போதைப் பொருள் எப்படி இளையர் மத்தியிலே பிரபலமாகிக் கொண்டிருக்கிறது.
போனோம். இன்றைக்கு சாராயம் சிகரெட் கம்பெனியில் என்ன செய்யறாங்க, மிகவும் அந்த பிரபல்யமான சினிமா ஸ்டார் மூலமாக தான் நிறைய விடயங்களை வந்து ப்ரோமோட் பண்ணுவாங்க.
இந்த போதைப் பொருளை எப்படி டிசைன் பண்ணி இந்த இளைய சமூகத்திடம் கொண்டு போய் சேர்க்கின்றார்கள் என்பதை தான் நாங்கள் இந்த காணொலியை பார்க்க போகிறோம்.
ஆனா இதுல ஒரு போஸ்டர் வந்தது. இது நாங்க என்ன ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷம் அவதானிங்க. இது வந்து சயின்ஸ் காலேஜ் பக்கத்துல இது 200 போஸ்டர்ஸ் எல்லா திரையங்களும் ஒட்டப்பட்டிருந்தது. இது உண்மையில நாங்கள் பார்த்தோம்னு சொன்னா வேலையில்லா பட்டதாரி என்றது ஒரு படத்தின் பேர். ஆனா உண்மையில இந்த போஸ்டரை பாத்தீங்கன்னா இந்தல உயரம், இந்தல உயரம், ஆனா வாயில இருக்க சிகரெட். இது விளம்பரம். வேலையில்லா பட்டதாரி படத்துக்கா சிகரெட்டுக்கான்றது அடுத்த பிரச்சனை. ஆனா சிகரெட்டுகளை எங்கேயும் போஸ்டர் அடிச்சு ஒட்ட இயலாது சட்டம் சொல்லுது. சொல்லி இதுக்கு ஒரு விளம்பர யுத்தி.
இன்று யாழ் நகரிலே ஒரு தனியார் விடுதியிலே நடைபெற்ற இந்நிகழ்விலே உண்மையிலே இன்றைய இளைஞர்களின் தேவையை கருத்தில் கொண்டு இன்றைய சமூகத்தில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும், இந்த சமூக மாற்றம் இளைய தலைமுறையிலிருந்து உருவாக வேண்டும் என்பதுதான் இந்த கலந்துரையாடல் நோக்கமாக இருக்கின்றது. உண்மையிலே இந்த போதைப் பொருள்ன்றது வந்து இன்றைக்கு நேற்றல்ல, இது வந்து நீண்ட காலமாகவே இலங்கையில் மட்டுமல்லாத உலகளவிய ரீதியிலே பேசுபொருளான விடயம், ஆபத்தான விடயமாகவும் இருக்கின்றன.
தெரியும், இன்றைய தினம் வந்து என்ன 30 ஆண்டுகால யுத்தம் உங்களுக்கு தெரியும். உயிர் நீத்த மாவீரர்களுக்கான இறுதி தினம். அதை இன்றைக்கு உலக தமிழ் மக்கள் கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். ஆனா உண்மையில மாவீரர்களுக்கு அஞ்சலி செலுத்துவது என்பது அது நான் தமிழனா இருந்தா செய்ய வேண்டிய ஒன்று. அது உங்களுக்கு தெரியும். இந்த அரச நிறுவனங்கள், பல்கலைக்கழகங்கள் எல்லா இடமும் பார்த்தீங்கன்னு சொன்னா முதலாவது அரசாங்கத்துக்கு இந்த நேரத்தில் நன்றி சொல்லணும். கடந்த காலங்களை விட இந்த காலம் ஏதோ ஒரு வகையில் எங்களுக்கான ஒரு சுதந்திரம் ஒன்று எங்களுக்கு தரப்பட்டிருக்கின்றது. எங்களுக்கு உண்மையில ஒரு பெரிய ஒரு விடயம். நிறைவு செய்வோம். வருகை தந்திருக்கின்ற விருந்தினர்கள், அதே போல எங்களுடைய மாணவர்கள் அனைவரையும் இந்த நேரத்தில் வரவேற்றுக் கொண்டு, முதல் நிகழ்வாக எமது தலைமை காரியாலயத்திலிருந்து வருகை தந்திருக்கின்ற விருந்தினர்களின் மங்கள விளக்கேற்றலுடன் எங்களுடைய இந்த நிகழ்வுகளை உரையாளராக செயற்பட்டுக் கொண்டிருந்த மதிப்புக்குரிய சாக்கிய நாணயக்காரர் சார் அவர்களை இந்த நேரத்தில் வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைவதோடு, அதே நேரம் நாட்டா நிறுவனத்திலிருந்து வருகை தந்திருக்கின்ற மதிப்புக்குரிய ஷாவினி கீர்த்தி சிங்க, ரோவினி வன்னி நாயக்க, தனுஜ ரங்கன, ஈ சுபசிங் அவர்களையும் இந்த நேரத்தில் வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். அதே மாதிரி எமது நல்லூர் பிரதேச செயலர் பிரிவின் பொது சுகாதார பரிசோதகராக கடமையாற்றிக் கொண்டிருக்கின்ற ஜெகானந்தன் மற்றும் ராஜமேனகன் அவர்களையும் இந்த நேரத்தில் வரவேற்பதில் மகிழ்ச்சி. அதே மாதிரி ஹெல்த் லங்கா நிறுவனத்தின் வழிகாட்டி ஆலோசகரும் ஜனாதிபதி மொழி உரைபெயர்ப்பாளருமாகிய மதிப்புக்குரிய தெய்வேந்திர முதிரூபரன் அவர்கள், அது மாதிரி எங்களுடைய அன்பான மாணவர்களை இந்த நேரத்தில் வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைவதோடு, இன்றைய நிகழ்வு உண்மையில் நாங்க எங்களுக்கு முதலாவது நான் நன்றி சொல்ல வேணும். முதலாவது காலநிலைக்கு. ஏன்னா எங்களுக்கு உண்மையிலே இந்த நிகழ்ச்சி திட்டம் தொடர்பாக திகதி எடுக்க ரெண்டு பிரச்சனை இருந்தது. ஆகவே இன்றைய செயலமர்வு
பணிப்பாளர் ஒருவர், அதேபோன்று முன்னாள் தேசிய அபாயகர ஊடகங்கள் ஒட்டப்படத்தின் தலைவர், அதேபோன்று என்னுடைய குரு, அவருக்கு நன்றி தெரிவித்து இவ்வாறான ஒரு சந்தர்ப்பத்தை ஒழுங்குபடுத்தி யாழ்ப்பாணத்தில் இவ்வாறான நிகழ்ச்சி திட்டத்தில் நடத்துவதற்கு எங்களுக்கு இந்த அரிய வாய்ப்பை வழங்கியமைக்கு. அதுபோன்று நான் சொல்ல விரும்புகிறேன், இது வந்து வெறுமனே ஒரு விரிவுரையாக மட்டுமல்ல, நாங்கள் இதை மேற்கொள்ள வேண்டாம். நீங்கள் ஒரு ஊடாடல், நீங்களும் கதைக்கலாம், நீங்களும் இதெல்லாம் ஒரு கலந்துரையாடலாக நாங்கள் இதை செய்வோம் என்று சொல்றோம்.
Gratitude for Mr. Rajan.
ඉස්සෙල්ලාම කියනවා முதலாவது என்ன சொல்ல போறீங்க? முதலாவது விஷயம்,
ලංකාවේ 40,000ක් මැරෙනවා.
இலங்கையில 40,000 பேர் இறக்குறாங்க.
அந்த சார் சொல்லியிருப்பார், அந்த 40,000 பேர் மரணிக்க புதிதாக 40,000 பேரை இலக்கு வைக்கிறதுன்றது இளைஞர்களை டார்கெட் பண்ணியிருக்கும். உங்களுக்கு தெரியும், நாட்டா சட்டம் வந்து சொல்லப்படுது. உங்களுக்கு தெரியும், இலங்கையில நாட்டா சட்டம் இருக்குது. நீங்க எங்கேயாவது பொது இடங்கள்ல புகைத்தல்ல ஈடுபடுறாங்கள பார்த்துருப்பீங்களாண்டா இல்லை. ஆனா இன்றைக்கு வந்து பார்த்தோம்னு சொன்னா அந்த புகைத்தல் கம்பெனிகள் சிலது, இப்ப நாங்கள் சில நேரம் நினைச்சு கொள்ளலாம், இப்ப 18 வயசு 20 வயசு 22 வயசுலாம் புகைக்கிறாங்களா. ஆனா உண்மையில நாங்கள் தேடி பார்த்தோம்னா சின்ன வயசுல இருந்தே விருப்பத்தை கொடுப்பாங்க. இந்த ஸ்லைட்ல பாத்தீங்கன்னு சொன்னா என்ன பிள்ளைகள் வந்து சின்ன குழந்தை பிள்ளைகள் வந்து புகைத்தல் மாதிரியான காட்சிகள் கார்ட்டூன்ல இருக்கும். இன்றைக்கு நாங்கள் உங்களுக்கு தெரியும், இந்த இணையதளங்கள்ல வந்து அதிகம் வந்து நாங்கள் அடிக்ட் ஆகிருக்கிறோம். நீங்க தேடி பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த யூடியூப்ல நிறைய விடயங்கள் இருக்கும். அதுல எந்த விடயம் அதிகமாக பிளே ஆயிருக்குன்னு நீங்க தேடி பார்த்தீங்கன்னா பிள்ளைன்ற நிகழ்ச்சியெல்லாம் பிளே ஆயிருக்கும். இப்ப சிகரெட் கம்பெனி என்ன செய்யறான்னு சொன்னா அங்கேயே இலக்கு வச்சுட்டாங்க. அங்க இருந்தே பிள்ளைக்கு அந்த வாயிலிருந்து புகை விடணும்ன்ற விருப்பத்தை கொடுக்குறது. பிள்ளை 7-8 வயசுல இருக்க 5 ரூபாய் இருந்தா போய் டொவி தான் வேணும், சிகரெட் வேண்டாது. ஆனா 15-18 வயசு வரும் வரைக்கும் இந்த விருப்பத்தை கொடுக்கறதுக்காக அவங்க வந்து ரெடி பண்றாங்க. அதுல பிரதானமானது இந்த டிவி. இப்போ இதுல பிரதானமா உங்களுக்கு தெரியும், நாங்க டிவியை பார்த்து கொண்டிருக்கிறது எப்பவுமே. அந்த டிவி காட்சிகள்லையும் நாங்க நல்ல வடிவாக தெளிவாக இருக்கணும். இன்றைக்கு சாராயம் சிகரெட் கம்பெனியில் என்ன செய்யறாங்கன்னா, இலங்கையில சட்டம் இருக்குது, நாட்டா சட்டம் இருக்குது, சிகரெட் பாவனை விளம்பரத்தை படுத்த முடியாதுன்னு சொன்ன உடனே தேடி பார்க்குறாங்க ரோல் மாடல். இப்போ தமிழ் பிரதேசங்களை தேடி பார்த்த முடியும்னா, இன்றைக்கு நீங்க சினிமா துறை சார்ந்தாக்களை தேடி பார்த்தீங்கன்னா ஒரு திரைப்படம் நடிச்சாலும் உலகத்தில் உள்ள எல்லா தமிழர்களும் அவங்கள தெரிய வந்துடும்.
මේක ළමයින්ට අවබෝධය දෙන්න ඕනේ, මේවා දැක්ක ගමන් මතක් වෙන්නේ මේ අපි වන්දන්න කියන්නේ කියලා.
அதாவது இப்ப சார் சொல்றாரு என்னன்னு சொன்னா, இப்படியான காட்சிகள் ஏதாவது வந்த உடனே நாங்க விளங்கிக் கொள்ளணும், எங்களுடைய பிள்ளைகளும் நாளைக்கு இந்த ஒரு நடிகரை விருப்பம் என்று சொன்னா அவங்க மூலமா என்ன செய்வாங்க, விருப்பப்படுவாங்கன்னு சொல்லி. இப்ப உங்களுக்கு தெரியும், ஒரு மிகவும் அந்த பிரபல்யமான சினிமா ஸ்டார் மூலமா தான் நிறைய விடயங்களை வந்து ப்ரொமோட் பண்ணுவாங்க. அப்ப அதுல வந்து பார்த்தோம்னு சொன்னா எங்களுக்கு சில நடிகர்களை சில நேரம் பயன்படுத்திடுவாங்க. இதுல ஒரு போஸ்டர் வந்தது. இது நாங்க என்ன ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷம் அவதான் நீங்க இது வந்து சயின்ஸ் காலேஜ் பக்கத்துல இது 200 போஸ்டர்ஸ் எல்லா திரையங்களும் ஒட்டப்பட்டிருந்தது. இது உண்மையில நாங்கள் பார்த்தோம்னு சொன்னா வேலையில்லா பட்டதாரி என்றது ஒரு படத்தின் பேர். ஆனா உண்மையில இந்த போஸ்டரை பாத்தீங்கன்னா இந்த உயரம், இந்த உயரம், ஆனா வாயில இருக்க சிகரெட். இது விளம்பரம். வேலையில்லா பட்டதாரி படத்துக்கா சிகரெட்டுக்கான்றது அடுத்த பிரச்சனை. ஆனா சிகரெட்டுகளை எங்கேயும் போஸ்டர் அடிச்சு ஒட்ட இயலாது சட்டம் சொல்லுது. ஆனா இது வந்து என்ன போஸ்டருக்கான சினிமாவுக்கான விளம்பரம் என்று சொல்லி இதுக்கும் ஒரு விளம்பர யுத்தி. அதே நேரம் உலகத்துல தேடி பிடிப்பாங்க. உலகத்துல பிரபலமானவர்கள் மூலமா தான் என்ன செய்யலாம், கவர்ச்சிப்படுத்தலாம். அதாவது சாராயம் சிகரெட் பாவனைன்றது பெருமதியானவரின் செயற்பாடு என்று சொல்லி காட்டுற செயற்பாட்டுல இதுக்கும் உண்டு.
දැන්
அதாவது இலங்கை போட்டி வந்து நடக்கிறது.
මේගොල්ලන්ගෙන් මම දැක්ක ඊයේ මෙයා එනකොට ලියුම් ගගහ යවනවා එක එක තැන් වලට රෙඩි ගෙවි.
அதாவது நேற்று இவங்க வந்தோன்று கேட்க கடிதங்களை எழுதி அனுப்பி கொண்டிருக்கிறாங்க ரெடியாக சொல்லி.
මං මොකද්ද?
நான் கேட்குறாங்க, நான் சார் கேட்குறேன், நான் என்னன்னு கேட்குறேன்.
එතකොට කිව්වා මේ ලංකාවේ මැචස් තියෙනකොට මොකෙන්ද ඇහුවේ? ආ? ක්‍රිකට් කවුන්සිල් එකෙන් අහනවලු බියර් විකුණන තැන් දාන්න බැරිද කියලා, ඒක බියර් ඇඩ්වර්ටයිස් කරන්න බැරිද කියලා ග්‍රවුන්ඩ් එකේ නේද?
அதாவது கேட்டு இந்த கம்பெனிகள் கேட்டுக்கொண்டிருக்கிறாங்களாம், இந்த ஐசிசி போன்ற பிரபலமான கிரிக்கெட் போட்டிகள் நடக்கிற இடங்கள்ல இந்த சாராயம் அந்த பியர் பாவனையை வந்து அதாவது விளம்பரப்படுத்துறதுக்கான அந்த ஏதாவது கொட்டகைகள் போட்டு வந்து காட்சிப்படுத்த முடியாதான்னு சொல்லி கேட்குறாங்க.
ඇඩ්වර්ටයිස්. එතකොට නාටක කෙලින්ම ඒගොල්ලන්ට කිව්වා ඕගොල්ලන්ට දෙන්නේ නෑ ඇඩ්වර්ටයිස් කරන්න කියලා.
அதாவது நாட்டா நிறுவனம் நேரடியாக அவனுக்கு சொன்னாங்க, அதாவது இந்த விடயத்தை வந்து விளம்பரப்படுத்துறது உங்களுக்கு இடம் தர முடியாது என்று சொல்லி அந்த இடத்துல உறுதிப்பாடாக நாட்டா நிறுவனம் சொல்லப்பட்டது.
ඒ නිසා අපි නාටකයට අපි
அதன் காரணமாக நாங்கள் நாட்டா நிறுவனத்துக்கு நாங்கள் இந்த நேரத்தில் நன்றி சொல்றோம். ஏன்னா உண்மையாக உங்களுக்கு தெரியும், இப்ப சினிமா ஸ்டாரை வச்சு தான் இன்றைக்கு அதிகமான ப்ரொமோஷன் போது. சின்ன ஒரு உதாரணம் தான் உங்களுக்கு தெரியும், இந்த கிறிஸ்டியானோ ரொனால்டோவா தெரியும். ஒரு சின்ன ஒரு 10-11 செகண்ட் விளம்பரம், ஒரு பிரபலமான ஒரு குளிர்பான நிறுவனத்தின் ப்ராடக்ட் ஒரு மாசத்திலேயே 3000 கோடி வந்து விழுந்தது உங்களுக்கு தெரியும், அறிஞ்சிருப்பீங்க. அப்போ உலகத்துல தரம் வாய்ந்தவர்கள் என்ன, அவர் வந்து சொல்லிக்க பாத்தீங்கன்னா ஒரு பேட்டிக்காக இருக்கிறார், முன்னுக்கு மீடியா எல்லாம் கவர் பண்ணியாச்சு, கேமரா எல்லாம் வச்சாச்சு, ரெடி பண்ணோன்னே முன்னுக்கு ஒரு ஆள் கொண்டு வந்து என்ன செய்யறாருன்னா 2 கொக்கோ கோலா போத்துல கொண்டு வந்து முன்னுக்கு தெரியக்கூடிய மாதிரி வைக்கிறார். வச்ச உடனே ஒரு வாய் திறந்து சொல்லல ரொனால்டோ. ரொனால்டோ செய்த ஒரே ஒரு விஷயம், 2 சோடாவை எடுத்தாச்சு, மறைச்சு வச்சாச்சு, தண்ணி எடுத்தாச்சு, குடிச்சிட்டு இது பெஸ்ட்டுன்னுட்டு வச்சது மட்டும்தான் சீன். 10-11 செகண்ட் 3000 கோடி லொஸ். உலக பிரபலமானவர்கள் ஒரு பொருளை வந்து ப்ராடக்டை வந்து விளம்பரப்படுத்தினால் அது டக்குன்னு ரீச் ஆகும். அந்த அறிவை நல்ல வடிவா விளங்கி கொள்றாங்க சாராயம் சீரட் கம்பெனி. இப்ப அப்படியான தரமான நடிகர் மூலமாக சில பேரை பிடிச்சு கொள்றது. பாருங்க, இதுல அலசியர் குக் இருக்கிறார், பிரபலமான கிரிக்கெட் வீரர். அதே மாதிரி இங்கே நடிகர் அஜித்குமார். எவ்வளவு அழகான ரசனையான பிரபலமானவர்கள் மூலமாக காட்டினாலும் ரியல் ஹார்ம், உண்மை தாக்கம் இதுதான். உடலின் உயிர் செயற்பாடுகள் எல்லாத்தையும் குறைக்கும்.
சமூகத்தில் நான் ஒரு டீச்சர். ஆனாலும் நான் இந்த ப்ரோக்ராம் வந்ததுக்கு உண்மையில பெரிய சந்தோஷப்படுறேன்டா. எங்கள்கிட்ட வர சின்னாக்கள்ல இருந்து பெரியாக்கள் வரையும் நாங்கள் பாதுகாப்பை தேடுறதுன்றது அந்த இதில் தான் இருக்கு. ஏன்னா மது பாவனைன்றது இப்போ பெரிய மோசமாக போய்கொண்டிருக்குது. அதுண்ட திட்டத்தை நாங்கள் உண்மையில நடைமுறைப்படுத்துவேன். நடைமுறைப்படுத்த வேணுமென்றது எங்கள் எல்லோருடைய விருப்பம். அந்த வகையில் இந்தியன் ப்ரோக்ராம் என்ற அந்த மதுபாவனை பாவிக்கிற ஒரு இளைஞன் அல்லது மதுபானை பாவிக்கிற ஒரு குடும்ப உறுப்பினர் எப்படி இருப்பார்ன்றது உண்மையில விரும்பத்தக்கது. ஏனெண்டா அவர் தன்னுடைய மனைவிய ஒரு வெளி இடத்துல இருந்து குடிச்சிட்டு மதுபானம் அருந்திட்டு வந்து ஒரு வீட்டுக்கு வந்து தன்னுடைய மனைவியை அடிக்கிறார், நிறைய சந்தர்ப்பங்களை எதிர்கொண்டு வாராருன்னு சொன்னா அவர் தனக்குள்ள இருக்கிற ஒரு நம்பிக்கையோட தான் வந்து தன்னுடைய வேலையை செய்கிறார்.
அப்ப அந்த வகையில நாங்கள் ஒவ்வொரு இதையும் நாங்கள் சிறுவர்கள் மூலம் இந்த திட்டத்தை செயற்படுத்துவோமா இருந்தா நல்ல சக்சஸை அடையக்கூடியதா இருக்கும். நாங்கள் பல்வேறுபட்ட கிராமங்கள்ல நான் வேலை செய்கிறேன், பார்ட் டைமாக வேலை செய்கிறேன். அந்த வகையில நான் இந்த விழிப்புணர்வு ப்ரோக்ராமை கட்டாயம் நான் செய்வேன்ன்றது உறுதியா இருக்கிறேன். அதோட இன்றைக்கு ஒரு 15 பேரண்ட்ஸை சந்திக்க போறேன். எனக்கு முதலாவது கிடைச்ச வெற்றி. ஒரு பார்ட் டைம் ஒரு கொஞ்ச நேரம் ஒரு 5 நிமிஷம் இதை பற்றி நான் சொன்னேன்டா அது ஒரு 10 பேருக்கு போய் சேரும்ன்றது என்னுடைய நம்பிக்கை. இது நான் நிறைய பேருக்கு இதை அறிமுகப்படுத்துவேன்ன்றது என்னுடைய விருப்பம். இந்த இடத்துக்கு வந்து இதை தந்தமைக்கு இந்த ஒர்க் ஷாப்பில் பங்கு பற்றின எனக்கு முதல் நான் கொடுத்து வச்ச நான் தான் நினைக்க வேணும். இந்த நிறுவனத்துக்கு நன்றியை.